கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மறைந்த பொருளாதார நிபுணரும் மன்மோகன் சிங் அவர்களின் மறைவினை ஒட்டி அவரின் திரு உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது இந்தியாவின் முன்னாள் பாரத பிரதமரும் பொருளாதார நிபுணருமான டாக்டர் மன்மோகன் சிங் ஏழை மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி பத்து ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி செய்த நாட்டு மக்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பெரும் அரணாக செயல்பட்டு வந்த டாக்டர் மன்மோகன் சிங் வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவால் காலமானார் இதனையொட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் பாரத பிரதமரும் பொருளாதார நிபுணருமான மன்மோகன் சிங் அவர்களின் மறைவினை அடுத்து நினைவு அஞ்சலி கூட்டம் முன்னாள் நகர காங்கிரஸ் தலைவர் நடைபெற்றது காவேரிப்பட்டினம் காந்தி நூற்றாண்டு நினைவு மண்டபம் முன்பாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் திருவுருவ படத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எல் சுப்பிரமணியன் தூவி மரியாதை செலுத்தினார் இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் பத்து ஆண்டு காலம் மிற்கால ஆட்சி செய்து ஏழைகள் வளம் பெற நூறு நூறு நாள் வேலை மூலம் வளம்மாக்கிய டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு நினைவு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது அப்போது அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் முத்துக்குமார் ராகுல் பேரவை ராமச்சந்திரன் மாவட்ட செயலாளர் சரவணன் மாநில சிறுபான்மை தலைவர் ஜாவித் வட்டார தலைவர் செல்வராஜ் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் கவியரசன் நகர செயலாளர் தேவேந்திரன் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பாயூர் மணி ஸ்ரீராம் காவிரி உள்ளிட்ட ஏராள மாணவர்கள் கலந்து கொண்டு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள் முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சி இந்தியா மட்டுமன்று உலக நாடுகளுக்கும் நாட்டாக கொண்டு வந்த துருமையை சேர்த்த தனது முன்னாள் பாரத பிரதமர் மறைந்த மன்மோகன் சிங் அவர்கள் இந்திய நாட்டிற்காக ஒரு சில கருத்துக்களை சொல்லி அவருக்கு தண்ணீர் அளவில் காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவர்களை நாங்கள் கொடுத்த இருக்கின்றோம் மன்மோகன் சிங் அவர்கள் நன்கு படித்தவர் பொறுப்புகளில் பதிவு வகித்தவர் இந்தியாவிற்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுது நமது மறைந்த ராஜீவ் காந்தி அவர்கள் நம்ம உரை விட்டு பொழுது காங்கிரஸ் கட்சி தலைமை யார் என்று ஏற்கும் பொழுது அன்னை சோனியா காந்தி அவர்களை தலைமையேற்ப வைத்ததற்கும் இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு வரை இந்தியாவினுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சிக்குள்ளே பல்வேறு குழப்பங்கள் இருந்த பொழுது அன்னை சோனியா காந்தியை தலைமை தலைமையேற்க அனைவரும் ஒப்புதல் கொடுத்த பொழுது அன்னை சோனியா காந்தி அவர்கள் நீங்கள் ஒப்புதல் கொடுத்ததற்கு எனக்கு மனமார்ந்த நன்றி நன்கு அன்பு வாய்ந்த பல்வேறு துறைகளில் பட்டம் பெற்ற நமது மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருப்பதுதான் சிறந்தது என்று அவருக்கு அந்த ஒரு பொறுப்பை ஒப்படைத்து ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி ஆளுகின்ற திறமையை நமது பாரத பிரதமர் மறைந்த வன்பவன்சி அவர்களுக்கு கொடுத்ததை யாரும் வரந்திருக்க முடியாது அப்படி மறைந்த அவர்கள் இருக்கும் பொழுது இதுவரை இந்தியாவில் இருந்த பிரதமர்களை விட யாரும் செய்யாத சாதனைகளை விட அவர்கள் செய்த சாதனைகளை ஒரு சிலவற்றை இங்கு நான் இணைவுபடுத்தேன் அவர் பிரதமராக இருக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய சோனியா காந்தியுடைய ஆணையை ஏற்று அவருடைய வேடுதலை ஏற்று வாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்த பெருமை நமது பாரத பிரதமர் மன்முகன் சிங் அவர்களை சாரும் என்பதில் எந்த விதமான கருத்து வருமான தெரியாது அதே போல விவசாயிகளுக்கு எத்தனையோ அரசாங்கம் இருந்தாலும் விவசாயிகளுக்கு விவசாய கடன்களை ரத்து செய்த பெருமை நமது பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை சேரும் அதே போல கல்வி கடன் ரத்து செய்த பெருமையும் நமது பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் ஆகும் இது போன்ற சாதாரண படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிய நமது பாரத பிரதமர் மறைந்த மன்மோகன் சிங் அவர்கள் நம்மை விட்டு மறைந்தாலும் அவருடைய ஆத்மா காங்கிரஸ் கட்சி கட்சி கட்சியினுடைய தொண்டர்கள் மனதில் எங்கும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த நினைவினைஞ்சு வருகின்ற சென்ற உங்கள் அனைவரையும் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க